திருவருட்பிரகாச வள்ளலார் என்னும் சாகா தலைவன் பற்றற்ற நிலையில் பெரும் தவ வாழ்வு வாழ்ந்து வந்தார்கள். பிறர் துன்பத்தைக் கண்டு மனம் கலங்கி இறைவனிடம் விண்ணப்பித்து அத்துன்பத்தை நீக்கி மனமகிழ்ச்சியும் அடைவார்கள். இவரிடம் பல சித்துக்கள் செய்யும் தந்திரத்தில் உலோகங்களை தங்கமாக்கும் வித்தையும் இருந்தது. வள்ளலார் இறைவன் என்பவன் ஒருவன் இருக்கின்றான், அவ்விறைவனை என்போல் பெரும் கருணை கொண்டு அடைந்து கொள்ளுங்கள், அது அவரவர் அனுபவத்திலேயே அறிந்து கொள்ள முடியும் என்று உபதேசித்தார். ஆனால் வள்ளலாரிடம் இருந்த சித்துக்களை மட்டுமே கற்றுக்கொள்ள மக்கள் ஆர்வப்பட்டனர். கடவுளை அடையும் கருணை முயற்சி யாருக்கும் வராதிருந்தது. பெருமானார் பலமுறை செம்பு, ஈயம், இரும்பு முதலிய உலோகங்களை பொன், வெள்ளி முதலிய உயர்ந்த உலோகங்களாக மாற்றி காட்டி அவற்றை கேணிகளிலும் குளங்களிலுமாக எறிந்து விடுவார். அப்படி பெருமானார் பொன்னாக்கும் காலத்தில் செய்த செய்கைகளையும் சேர்த்த பொருள்களையும் அங்கிருந்து பார்த்திருந்த வேம்பையர் என்பவர் தாமும் யாரும் அறியாத விடத்தில் அவ்வாறே அமர்ந்து செய்ய முற்பட்டார். அப்போது அவர் கண்களிலிரண்டும் ஒளி மயங்கி போயின. எந்த சிகிச்சைக்கும் கண் ஒளி மீளவில்லை. பெருமானாரிடம் நடந்த தவற்றையெல்லாம் கூறி பெருமானை வணங்கி நின்றார் வேம்பையர். கருணையே வடிவான பெருமானாரும் கையில் கொஞ்சம் தண்ணீர் எடுத்து தெளித்தார். வேம்பையருக்கு கண் பார்வை வந்துவிட்டது. பெருமானாரின் கருணையை நாம் என்னவென்று சொல்வது? மிக பெரும் தயவாளன் என்பதற்கு சான்றாய் பெருமானார் நின்றார்.